வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று, சரிங்களா? ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி ஸோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம ஒரு பெட்டு வந்து போட்டிருந்தோம். புதுசாக ஒரு வெரைட்டி வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த வெரைட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றாந்தேதி போட்டது பத் பெட்டு. இது பத்தே நாளில் வந்து பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப குயிக்காக வரக்கூடிய ஒரு வெரைட்டி, பட்ஸ் ஈல்டு வந்து வரக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டியில் மஷ்ரூம்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ நாள் தாங்குது, ஸோ என்னென்னு பார்க்கறதுக்காண்டி ட்ரையலுக்காண்டி இந்த வெரைட்டி நம்ம வந்து போட்டிருந்தோம். பட் இருபத்தி ஒரு நாள் இருபத்தொன்னாந்தேதி போட்ட பெட் வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்துடுச்சு. அதாவது நேற்று நைட்டே வந்துடுச்சு. ஒம்பது டு பத்து நாளில் இந்த பெட்டில் வந்து பட்ஸ் வச்சிருது. ரொம்ப குயிக்காக வரக்கூடிய ஒரு வெரைட்டி. பட்ஸுமே ஒரு நாலஞ்சு பட்ஸ் வரையும் வச்சுருக்கு. ரெஃபர் பண்ணலை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஈல்டு இருக்குது, டேஸ்ட் வைஸ் எப்படி வருது என்னென்னு பார்த்துட்டு ரெஃபர் பண்ணலான்னு. ஏன்னா ரொம்ப குயிக்காக வரும்போது நமக்கு ஈல்டு வைஸ் நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த வெரைட்டி யூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு நார்மலாக ஈல்டு வர்றதுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் அந்த மாதிரி ஆகுது. இது வெறும் பத்து நாளில் ஈல்டு வந்துடுது அப்படின்றபோது பார்க்கலாம். ஸோ எப்படி வருது என்னன்றது ஃபுல் வீடியோ வந்து அடுத்து ஈல்டு பெருசாக வந்ததுக்கப்புறம் போடலாம். ஜஸ்ட் ஒன் கேஜி மட்டும் நம்ம ட்ரையல் பார்த்துருக்கோம். ஃபுல் வீடியோ அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். ஃபார்மிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. டென் டேஸில் நார்மலாக மற்ற பெட்டு பெட்டு எந்தளவுக்கு ஃபார்மிங்காக இருக்குமோ ஸோ அந்தளவுக்கு தான் பெட்டு ஃபார்மிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் அதில் இருந்து ஈல்டு வந்திருக்கு. விதை போட்ட இடம் மட்டும் இல்லாமல் மற்ற இடத்துலையுமே ஹோல்ஸ் போட்ட எல்லா இடத்துலையுமே ஈல்டு வந்திருக்கு. ஸோ டேஸ்ட் வைஸு இல்லை செல்ஃப் லைஃபு ஸோ இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஸோ அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.